ராஜயோகத்தை தரும் கோமதி சக்கரம். அந்த கோமதி சக்கரத்தினோட வழிபாடு, அந்த கோமதி சக்கரம் உண்மையாவே ராஜயோகத்தை தருமா? நாட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்களெல்லாம் நம்மளோட வம்சத்தினர் குழந்தைங்கன்னு இல்லை, மருமக மகன் இவங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த கோமதி சக்கரத்தை கையில் வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாரு. அப்படின்னும் போது ஹனுமன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கா அப்படின்னா வானரமாக இருக்கான் இல்லைங்களா? அவனை பார்த்து சீதா பிராட்டி நம்பணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த கோமதி திருவலஞ்சுழியை போட்டால் சுபம் லாபம் அப்படின்னு அர்த்தமா? நம்ம அதெல்லாம் தெரியாமே நம்ம எது போட்டாலும் ஒரு பிள்ளையார் சுழி போடுவோம் இல்லைங்களா? வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ராஜயோகத்தை தரும் கோமதி சக்கரம். அந்த கோமதி சக்கரத்தினோட வழிபாடு, அந்த கோமதி சக்கரம் உண்மையாகவே ராஜயோகத்தை தருமா? ராஜயோகத்தை தரும் கோமதி சக்கரம்ன்ற டாப்பிக்கில் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் உங்களுக்கு அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் அப்படின்றது கொடுக்குறேன். பொதுவாக வந்து பாருங்கள், இந்த கோமதி சக்கரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கிறது இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மதுரா, மதுராவில் கோமதி ஆற்றங்கரையில், அதாவது கோமதி ஆறில் கிடைக்கிறதுனால இது கோமதி சக்கரம் அப்படின்ற பெயர் பெற்றிருக்கு. அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா அயோத்தியில் சரயூ நதியிலையும் இது கிடைக்கிது. இதுவும் இது வந்து இந்த ரெண்டு இடத்துல தான் கிடைக்கிது அப்படிங்கிறாங்க. இந்த கோமதி சக்கரத்தினோட மதிப்பு மரியாதையை சொல்லணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இதனோட வழிபாடு அப்படின்றது கிடையாது. இப்போ தான் வந்து பாருங்கள், சமீப காலமாக இந்த சமூக வலைத்தளத்தில் இந்த கோமதி சக்கரங்களை பற்றி நம்ம வந்து பெருசாக வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு எப்படி சோழியோ அந்த மாதிரி தான் வடநாட்டில் இந்த கோமதி சக்கரத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், சீதா பிராட்டியை வந்து பார்த்திங்கன்னா ராவணன் சிறை எடுத்தான். ராவணனை சிறை எடுத்து ராவணன் சிறை எடுத்து லங்கையில் வச்சுருந்தான் சீதா பிராட்டியை. அப்போ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஹனுமனை சந்திக்கிறாரு. ஹனுமனை சந்திக்கும் போது சீதா தேவியினுடன் நலபுலனை விசாரிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனால் ஹனுமனை அனுப்புறாரு. அப்படின்னும் போது ஹனுமன் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கா அப்படின்னா வானரமாக இருக்கான் இல்லைங்களா? அவனை பார்த்து சீதா பிராட்டி நம்பணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ரகுவம்ச கணையாழியை வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன் கிட்ட கொடுத்து அனுப்புவான். அந்த ரகுவம்ச கணையாழியில கோமதி சக்கரம் பதிக்கப்பட்டதா ஒரு வரலாறு இருக்குங்க. சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது, நம்ம எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மா துவாரகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சிம்மாசனத்தில் உட்கார்ந்துருந்தார் பார்த்தீங்களா? அந்த சிம்மாசனத்தில் நிறைய கோமதி சக்கரம் பதிக்கப்பட்டதா ஒரு வரலாறு இருக்கு. அதுக்கும் மேலே இந்த கோமதி சக்கரத்தை உருவான கதை என்ன அப்படின்னா, ஒரு முறை வந்து பாருங்க, தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பூலோகத்துல தவம் புரிய ஒரு உன்னதமான இடம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு பெருமாளே கேட்குறாங்க. அப்ப பெருமாள் சக்கரத்தாழ்வாரை அனுப்புறார். அந்த சக்கரம் உருண்டு ஓடுது. சக்கரம் அது வந்து தெரிச்சு ஓடும் இல்லைங்களா? அப்படி உருண்டு ஓடும்போது அந்த கோமதி நதிக்கரையில அது படுது. அந்த தண்ணி சக்கரத்தில் பட்டு தெறிக்குது பார்த்தீங்களா? அது ஸ்பீடாக ஓடும்போது தெறிக்கிறது. அந்த தெறிக்கும் போது ஒவ்வொரு துளியும் கோமதி சக்கரமாக உற்பத்தியானதாக ஒரு வரலாறு இருக்குது. அந்த சக்கரம் உருண்டோடி ஒரு இடத்த காமிச்சிச்சு. அந்த இடம் தான் நைமிசாரண்யம் அப்படிம்பாங்க. அது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. புரியுதுங்களா? இப்படி ஒரு வரலாறும் இருக்குது. இந்த கோமதி சக்கரத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நாராயணக்கல் அப்படிம்பாங்க, திருவலஞ்சுழி அப்படிம்பாங்க. சரிங்களா? திருவலஞ்சுழி, நாராயணக்கல், கோமதிக்கல் அப்படின்னு சொல்கிறது உண்டு. துவாரகாக்கல், நாக் சக்கர அப்படின்ற பேரும் வந்து அதுக்கு இருக்க தான் செய்யுது. சரிங்களா? ஆக இந்த கோமதி சக்கரத்தை வந்து வழிபாடு பண்ணுறது அப்படின்றது இப்போ நம்ம புதுசாக இப்போ பேசுகிறோம். வடநாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்களெல்லாம் நம்மளோட வம்சத்தினர், குழந்தைங்கன்னு இல்லை, மருமக மகன் இவங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த கோமதி சக்கரத்தை கையில் வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதாவது அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோமதி சக்கரத்தை யார் ஒருத்தர் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறாங்கன்னாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹரித்வார், உஜ்ஜைன், அனாமிகா, அயோத்தியா, காசி, காஞ்சி, மதுரா இந்த ஏழு திவ்ய தேசங்கள்லையும் சென்று வழிபாடு பண்ணதனோட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த கோமதி சக்கரத்தினோட இன்னொரு பேர் அப்படின்னா முதல்ல நம்ம இந்த பிள்ளையார் சுழி நம்ம போடுறோம் பார்த்தீங்களா? அந்த பிள்ளையார் சுழிக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா திருவலஞ்சுழி அப்படிம்பாங்க, கோமதி திருவலஞ்சுழி அப்படிம்பாங்க. ஆக அந்த பிள்ளையார் சக்கரத்துக்கு பிள்ளையார் சுழி போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா சுபம் லாபம், அதுதான் அர்த்தம். ஆக இந்த கோமதி திருவலஞ்சுழியை போட்டால் சுபம் லாபம் அப்படின்னு அர்த்தமா? நம்ம அதெல்லாம் தெரியாமே நம்ம எது போட்டாலும் ஒரு பிள்ளையார் சுழி போடுவோம் இல்லைங்களா? அதுக்கு அர்த்தம் வந்து சுபம் லாபமா. ஆக இந்த கோமதி சக்கரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கோமதி திருவலஞ்சுழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பிள்ளையார் சுழியும் அந்த வார்த்தை சொல்கிறாங்க. அப்போ பிள்ளையார்னோட வழிபாடுக்கும் பிள்ளையார்னோட கருணைக்கு நம்ம பாத்திரமாகணும் அப்படின்னாலும் பிள்ளையாரோட காலடியில் இதை வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படின்றது விசேஷமாக இது வடநாட்டில் செய்கிறாங்களா? புரியுதுங்களா? இது நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு இப்போ தான் தெரிய வருது. சரி, அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இந்த கோமதி சக்கரம் அப்படின்னாலே வலப்புற சுழி இருக்கிறத நம்ம எடுத்து வழிபாடு பண்ணுறது அப்படின்றது எல்லாரும் வழிபாடு பண்ணலாமா? இடப்புற சுழியை எடுக்காதீங்க. இது வந்து ரொம்ப தெய்வீக தன்மை பொருந்தியது. எப்படி நம்ம ஒரு முக ருத்ராட்சம் ரெண்டு முக ருத்ராட்சம்லாம் ரொம்ப தெய்வீக தன்மை பொருந்தியது அப்படின்னு சொல்கிறோமோ, அதே பஞ்சமுக ருத்ராட்சம் எல்லாரும் வந்து கும்பிடலாம், எல்லாரும் கழுத்தில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இதே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வலப்புற சுழி இருக்கிறது எல்லாரும் வழிபாட்டுக்கு உகந்தது, யாருனாலும் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த கோமதி சக்கரத்தை வந்து பாருங்க ஆபரணங்களாகவும் அணியறது அப்படின்றது இருக்கு. காது தோடா போட்டுக்கிறது, கழுத்துல வந்து பாருங்க ஐம்பத்தி நாலு கோமதி சக்கரங்களை மாலையா வந்து போட்டுக்கிறது, பிரேஸ்லெட்டாக போட்டுக்கிறது, வளையல்ல பதிச்சு போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினோட கடாட்சம் நம்மளுக்கு நிறைஞ்சி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இங்கே எப்படி சோழி சொல்கிறோங்க, அதே மாதிரி தாங்க அங்கே அவங்க சொல்கிறாங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த கோமதி சக்கரத்தை வச்சு வழிபாடு பண்ணுறது எப்படிம்மா அப்படின்னு கேட்டால், பொதுவாக வந்து பாருங்கள், இது இப்போ ஆன்லைன்லேயே விற்கிது. கோமதி சக்கரம் இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் கோமதி சக்கரம் அப்படின்லாம் வந்து இருபத்தி ஒரு பீஸ் அப்படிலாம் வருது. அதை நம்ம வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த கண்ணாடி பாத்திரத்தில் சிகப்பு கலர் துணி, அப்படி இல்லைன்னா இந்த குலாப் கலர் அடர்ந்த ரோஜா பூ கலர், ரோஸ் கலர், அதை வச்சுட்டு அதை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த கோமதி சக்கரத்தை வச்சு அந்த சுழி மேல் நோக்கி இருக்க மாதிரி வைக்கணும். வச்சுட்டு அவங்களுக்கு வந்து பாருங்கள், மகாலட்சுமி தாயார்னோட இருக்குன்னா அந்த தாயார் முன்னாடி நம்ம வந்து பொதுவாக மகாலட்சுமியோட கடாட்சத்துக்குன்னு சிலது வைப்போம் இல்லைங்களா? மஞ்சள் சோழி வைப்போம், அதே மாதிரி பிள்ளையார் கண்ணு வைப்போம், காசு வைப்போம். அதே மாதிரி இதையும் வச்சு நம்ம தாயாரை வழிபாடு பண்ணும்போது இதை ஒவ்வொன்றுத்தையும் தொட்டு வழிபாடு பண்ணுறது அப்படின்றது நம்மளுக்கு நல்ல அந்த அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அதுக்கும் மேலே தாயார்னோட கருணை பாத்திரம் அப்படின்றது கிடைக்கும். அப்போ நம்ம வெளியே பிள்ளைங்க எக்ஸாம் போது, பிள்ளைங்களுக்கு கல்யாணம்னா அதை வச்சு நம்ம வடநாட்டில் எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை பிள்ளைங்க நல்லது செய்ய போகிறாங்க, எக்ஸாம் எழுத போகிறாங்கன்னா அதை தொட்டு கும்பிட்டுட்டு போப்பா அப்படின்னு சொல்லலாம். பேனா எழுதுறாங்க அப்படின்னா அந்த பேனாவை அது மேலே வச்சு எடுத்துகிட்டு போட சொல்லலாம். அது எதுக்கு அப்படின்னா அந்த குட் வைப்ரேஷன்ஸ்க்காக. புரியுதுங்களா? அப்படி பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டு அதை வந்து பாருங்கள், நான் முன்னமே சொன்ன மாதிரி தோடா, இதுவா மாலையா, பிரேஸ்லெட்டா அப்படி போடலாம். அதை ராத்திரியானா வந்து கொஞ்சமாக மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு இல்லை கோமியம் தெளிச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு திருப்பி மறுநாள் காலைல ரொம்ப முக்கியமான விசேஷம், முக்கியமான வேலை நடக்கணும்னா போட்டுட்டும் போகலாம். இப்படியும் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இது வந்து வைக்கலாம். வச்சு நம்ம அந்த நல்ல விஷயங்கள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? சோழியை தொட்டு நம்ம மகாலட்சுமி தாயாரோட மந்திரம் சொல்கிறது, இந்த கோமதி சக்கரத்தை தொட்டு மகாலட்சுமி தாயாரோட மந்திரம் சொல்கிறது, அதுக்கும் மேலே பிள்ளையார் கண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அப்ரஸ் பிரிகாட்டோரியஸ் குன்றன்மணி அப்படிம்பாங்க, அதை தொட்டு தாயார்னோட ஒரு மந்திர ஜபம் செய்யறது, இதெல்லாம் விசேஷம். இந்த குன்றன்மணியில் வந்து பாருங்க, நவகிரகங்களுக்குமான குன்றன்மணி கூட நம்ம பார்க்கலாம். அதை பற்றி நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். ஆக இந்த கோமதி சக்கரம் அப்படின்றது ஒரு அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா எல்லாரும் பார்க்குறாங்க. இது வந்து பாருங்க, அது இல்லை அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை, உண்மையாகவே வந்து அந்த சக்கரம் பட்டு வந்ததுனால கண்டிப்பாக அதுக்கு தெய்வீக தன்மை அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளோ தெய்வீக தன்மையாக இருந்தாலும் அதனோட ஆற்றலை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா அந்த சக்கரத்தை தொட்டு நம்ம நாராயணனை வழிபாடு பண்ணணும். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து பாருங்க புருஷ சுக்தம் பாராயணம் பண்ணலாம். இல்லை அதை தொட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். நம்ம ஸ்ரீ சுக்தம் பாராயணம் பண்ணலாம். இல்லை கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம மகாலட்சுமி தாயாரோட கா காயத்ரி, ஓம் மகாலட்சுமிச்ச வித்மகே விஷ்ணு பத்னிச்ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத், இதை நம்ம செய்கிறோம் அப்படின்னா கூட வந்து பாருங்க அதில் வந்து ஒரு நல்ல அதிர்வலைகள் அப்படின்றது வரும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க இந்த நவகிரகங்கள் கோளாறுகள் தோஷங்கள் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் பிரீத்தி பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு முறை இருக்குது. இப்போ ஒரு ராகு வந்து சரியில்லை, ராகு வந்து தோஷமாக இருக்காரு, ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு இருக்காரு, ராகுனோட தசை நடக்குது அப்படின்னும் போது இந்த கோமதி சக்கரத்தோட கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராகுனோட கல் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறது இருக்குது. இப்போ கேது அப்படின்னா கேத்துனோட கல்லை வச்சு நம்ம வந்து வைடூரியத்தை வச்சு நம்ம வந்து கோமதி சக்கரத்தையும் வச்சு வழிபாடு பண்ணும்போது இந்த கிரகங்கள் பசிஃபை ஆவாங்க, அதாவது பிரீத்தி ஆவாங்க அப்படின்னா அது இன்னொரு பதிவில் பார்க்குறேன். அந்த மாதிரி ஒரு வழிபாடும் கோமதி சக்கரத்தை வச்சு இருக்க தான் செய்யுது. ஆக கோமதி சக்கரத்தை வீட்டில் வச்சுக்கலாமாம்மா? தாராளமாக வச்சுக்கலாம். அதிர்ஷ்டம் வந்துருமாம்மா? வழிபாடு பண்ண பண்ண அந்த அதிர்வலைகள் நல்ல அதிர்வலைகள் வரும். அதுக்கும் மேலே உழைக்கணும். ஓடி ஓடி உழைங்க, ஓடி ஓடி சாமி கொடுங்க, கும்பிடுங்க, அதிர்ஷ்டம் தானாக வந்துடும். கவலையே படாதீங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.